கருமல் இருப்பு உத்தரசமங்கை எங்கே இருந்தாலும் உங்கள் பொன்னாடை வந்து பெற்று செல்லுமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம். பி குமார் ஆர்மி புஷ்பராணி எங்கே இருந்தாலும் உங்கள் பொன்னாடையை பெற்று செல்லுமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம். பாண்டி ஊராட்சி மன்ற தலைவி வளநாடு மரதகம் எங்கிருந்தாலும் உங்கள் பொன்னாடை வந்து பெற்று செல்லுமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம். திரு செல்லமுத்து செல்வராணி எங்கிருந்தாலும் உங்கள் பொன்னாடை வந்து பெற்று செல்லுமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம். திரு செல்லமுத்து செல்வராணி எங்கிருந்தாலும் உங்கள் பொன்னாடை வந்து பெற்று செல்லுமாறு செல்லமுத்து செல்வராணி அவர்களுக்கு பொன்னாடை ஒத்தி கௌரவிக்கப்படுகிறது. மாரிமுத்து கோமதி அவர்களுக்கு பொன்னாடை ஒத்தி கௌரவிக்கப்படுகிறது. சமூக விவோ ராம்நாத் எங்கிருந்தாலும் உங்கள் பொன்னாடை பற்றி கௌரவிப்பதால் வருமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம். ஜே கருப்பையா கிளர்க் எங்கிருந்தாலும் உங்கள் பொன்னாடை வந்து பெற்று செல்லுமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம். கா சசிகுமார் பரமக்குடி எங்கிருந்தாலும் உங்கள் பொன்னாடை வந்து பெற்று செல்லுமாறு உங்களை அன்பு அழைக்கின்றோம்.
கா சசிகுமார் பரமக்குடி எங்கே இருந்தாலும் உங்கள் பொன்னாடை வந்து பெற்றுச் செல்லுமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம். கா சுரேஷ்குமார் பரமக்குடி எங்கே இருந்தாலும் உங்கள் பொன்னாடை வந்து பெற்றுச் செல்லுமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம். கா பாரதிதாசன் பரமக்குடி எங்கே இருந்தாலும் உங்கள் பொன்னாடை வந்து பெற்றுச் செல்லுமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம். திரு காமாட்சி கண்ணன் மல்லேஸ்வர் எங்கே இருந்தாலும் உங்கள் பொன்னாடை வந்து பெற்றுச் செல்லுமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம். சித்தன் சாய் ஆய்வாளர் எங்கே இருந்தாலும் உங்கள் பொன்னாடை வந்து பெற்றுச் செல்லுமாறு கிராமத்தின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இயேசு ராசா ஹரி எங்கிருந்தாலும் உங்கள் பொன்னாடை வந்து பெற்றுச் செல்லுமாறு உங்களை அன்பு அழைக்கின்றோம். லட்சுமண பெருமாள் எங்கிருந்தாலும் உங்கள் பொன்னாடை வந்து பெற்றுச் செல்லுமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம். லட்சுமணன் பெருமாளுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. திரு பாலகிருஷ்ணன் நடத்துனர் கருமல் இருப்பு பரமக்குடி எங்கிருந்தாலும் உங்கள் பொன்னாடை வந்து பெற்றுச் செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சவுந்தரராசன் தாஸ்மார் கருமல் இருப்பு ராம்நாடு அவர்கள் உங்கள் பொன்னாடை வந்து பெற்றுச் செல்லுமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம். சவுந்தரராஜ் தாஸ்மார் கருமல் இருப்பு ராம்நாத் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. மோனா ராமமூர்த்தி எங்கே இருந்தாலும் உங்கள் பொன்னாடை வந்து பெற்றுச் செல்லுமாறு.
திரு மருத வீரன் உங்கள் பொன்னாடை வந்து பெற்று செல்லுமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம். மீண்டும் ஒருமுறை தெரிவிக்கின்றோம். மதுர வீரன் எங்கிருந்தாலும் உங்கள் பொன்னாடை வந்து பெற்று செல்லுமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம். சோனா சத்யகுமார் பரமக்குடி அவர்கள் பொன்னாடை ஓத்தி கோரிக்கப்படுகிறது. இந்த விழாவுக்கு தலைமை தாங்கியிருக்கும் கருமல் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீ வருண்டீஸ்வரர் ஐயனார் இருபதாம் ஆண்டு குருதிருப்பு விழாவும் மற்றும் கருமல் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்துமாரி அம்மன் கோவில் ஏழாம் ஆண்டு முளப்பாரி விழாவை முன்னிட்டும் இன்றைய நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கியிருக்கும் தலைமை தாங்குபவர்கள் உயர்திரு காவல்துறை சாய் அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம். சசிகலா முருகன் ஒன்றிய கவுன்சிலர் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு உங்களை அன்பு அழைக்கின்றோம். ஊராட்சி மன்ற தலைவி லிதியா சாந்தகுமாரி அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு உங்களை அன்பு அழைக்கின்றோம். கிராம நிர்வாகி எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம். தேவேந்திரகுல சமுதாய தலைவர் விஜயகுமார் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு உங்களை அன்பு அழைக்கின்றோம். தேவேந்திரகுல இந்து சங்கம் தலைவர் யோவனா சாத்தையா எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு உங்களை அன்பளிக்கின்றோம். தேவேந்திரகுல இந்து சங்கம் தலைவர் ஆர் பாக்கியராஜ் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு உங்களை அன்பு அழைக்கின்றோம். துணைத் தலைவர் ஏ கணேசன் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம்.
மற்றும் மற்றும் தேவேந்திரகுல இந்து இந்து மகளிர் மன்றம் தலைவி.